Kittu's Craft crafting your curiosity. இன்றைக்கி நம்ம Kittu's Craft சேனலில் என்ன கிராஃப்ட்டை நம்ம பண்ண போகிறோம்னா, இந்த மாதிரி ஒரு waste perfume பாட்டிலை வச்சு தான் நம்ம வந்து சூப்பரான ஒரு கிராஃப்ட் வந்து நான் பண்ணி காட்ட போகிறேன் இன்றைக்கி. இது வந்து glass bottle, glass perfume bottle. உங்ககிட்ட எந்த மாதிரி பாட்டில்ஸ் கிடச்சாலுமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் இந்த கிராஃப்ட்டுக்கு. என்கிட்ட வந்து இந்த பாட்டில் ரொம்ப நாளாக இருந்துச்சு, சரி இந்த கிராஃப்ட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்னு எடுத்துட்டேன். அடிஷ்னலாக நான் என்னெல்லாம் திங்ஸ் எடுத்திருக்கேன்னா, இந்த வேஸ்ட் எக் ட்ரேயில் உள்ள கேப்ஸ், அதுக்கப்புறமா இந்த ஸ்டீல் ஒயர், ஆக்ரிலிக் பெயிண்ட் தான் நான் இன்றைக்கி யூஸ் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு ப்ரஷ்ஷு. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த பாட்டிலில் உள்ள கேப்பு நமக்கு தேவையில்லை, அதை ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த உள்ளே பார்த்தீங்கன்னா இந்த perfume அடிக்கக்கூடிய இடம் இருக்குல்ல, அதையுமே பார்த்தீங்கன்னா இந்த ஸ்க்ரூ ட்ரைவரில் உள்ள மேலே உள்ள பார்ட்டை வச்சு லைட்டாக கொஞ்சம் தட்டு தட்டுன்னு அது வந்து அப்படி கலந்து வந்துருச்சு. ஆனால் அதில் கொஞ்சம் ஸ்க்ராச்சஸ் விழுந்துச்சு. அதையுமே நான் வந்து டச் பண்ணாமல் ஃபெவி பாண்ட் வச்சு அந்த ஸ்டீலை மட்டும் நான் ஒட்டி விட்டுட்டேன். ஏன்னா நமக்கு அது இருந்தால் தான் கொஞ்சம் இப்போ நல்லாயிருக்கும், இல்லாட்டி நம்ம வந்து ஏதாச்சும் க்ளே வச்சு அதில் வந்து செட் பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ நான் என்ன பண்ணிட்டேன், இந்த மாதிரி ஒட்டி விட்டுட்டேன். அதுவுமே பார்த்தீங்கன்னா பெர்ஃபெக்டாக அது வந்து பாட்டில் மாதிரியே காமிச்சிடுச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம இதை வந்து ஒட்டி முடிச்சதுக்கப்புறமா இதில் ஃபுல்லாகவே நான் இன்றைக்கி ஆக்ரிலிக் பெயிண்ட் தான் சூஸ் பண்ணியிருக்கேன். ஆக்ரிலிக் பெயிண்ட்டு நல்லா காஞ்சதுக்கப்புறமா அதில் நான் வந்து ஹார்ட் ஷேப் வந்து கொஞ்சம் அதில் ட்ரா பண்ணிவிட்டு அப்படியே காய வச்சு எடுத்துட்டேன். நீங்கள் இன்னும் நம்ம Kittu's Craft சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் நம்ம Kittu's Craft சேனலை பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் இனி போடக்கூடிய best out of waste videos எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா இனி கண்டினியூஸாக நான் வீடியோஸ் போட்டுக்கிட்டே இருப்பேன், அப்லோட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். அதாச்சும் டெய்லியுமே நம்ம சே சேனலில் பார்த்தீங்கன்னா ஒரு ஷார்ட்ஸ், ஒரு வீடியோன்னு அப்லோட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். அதெல்லாம் நீங்கள் பார்க்கணும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நிறைய best out of waste videos நான் வந்து போட்டிருப்பேன், செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நிறைய ஐடியாஸ் கிடைக்கும் அதிலிருந்து. இப்போ பார்த்தீங்கன்னா ஹார்ட் ஷேப் வந்து நான் வந்து பீச் கலர் சூஸ் பண்ணி ஃபுல்லாகவே ட்ரா பண்ணிவிட்டு நல்லா காஞ்சதுக்கப்புறம் காய வச்சிடலாம் அதை ஒரு பக்கத்தில். அதுக்கு முன்னாடி நான் என்ன பண்ணிட்டேன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ப்ளூ கலர் காஞ்சிட்டு இருக்கும்போது இந்த எக் ட்ரேயில் உள்ள இந்த கேப்ஸ்க்கு வந்து பிங்க் கலர் அப்ளை பண்ணிவிட்டு எல்லோ கலரையும் அதில் அப்ளை பண்ணி விட்டுட்டேன். சேம் டைம் தான் அந்த பாட்டில் வந்து ரெடி ஆகிட்டு இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா சென்டரில் கொஞ்சம் வந்து ஃப்ளவர் செட்டப்க்கு நம்ம இதை எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இதுவுமே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நல்லா காய வச்சு காஞ்சதுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து நெக்ஸ்ட் ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணணும். ஏன்னா இது பேப்பர்னால. நெக்ஸ்ட் இந்த மாதிரி ஸ்டீல் ஒயர் இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. ஸ்டீல் ஒயரில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு அதை வந்து நம்ம வந்து அந்த எக் ட்ரேயில் குத்தி ஒரு ஃப்ளவர் செட்டப்புக்கு கொண்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அவ்வளோதான். இது வந்து ரொம்ப ஈஸியான கிராஃப்ட்டு தான். இந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் கிடச்சுன்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நம்ம ரெடி பண்ணதுக்கப்புறமா கீழே உள்ளதை இப்படி லைட்டாக நம்ம வந்து திருக்கி விட்டு இந்த பாட்டிலுக்குள்ளே போட்டு விட்டுடலாம். போட்டதுக்கப்புறமா கொஞ்சம் லைட்டும் செட்டப் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான் நம்மளோட அழகான கிராஃப்ட் ரெடி. இந்த மாதிரி கிராஃப்ட் நீங்களும் உங்கள் வீட்டில் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். Bye bye.